ஒரு அகலமான பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இந்த கப்பால் ஒரு கப்பு கடலை மாவு வந்து சேர்த்துக்கிறாங்க. ஒரு கப்பு கடலை மாவுக்கு 1.5 கப்பு நெய் வந்து உருக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் அரை கப்பு நெய் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இந்த மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வாணல் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு கப்பு கடலை மாவுக்கு 1.5 கப்பு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையிட்டுங்க. கரைஞ்சி நல்லா கொதிச்சு இது வந்து பாகு பதம் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் எடுத்து பார்க்கும்பொழுது அந்த ஒத்த கம்பி பதம் வந்து வரணுங்க. அதுதான் இதுக்கான பாகு பதம். அந்த மாதிரி பதம் வந்ததும் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல கடலை மாவு, அதை வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கைவிடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு கப்பு நெய் வந்து வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் அந்த மாவு நல்லா அப்சர்வ் பண்ணி வருங்க. இப்போ இன்னொரு தடவையும் நம்ம நெய்யை வந்து ஊற்றிட்டு கிண்டி விட்டுக்கலாம். ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா நெய்யும் ஊற்றி பாருங்கள், கிண்டி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக வந்ததும் இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவுன பிளேட்டுக்கு வந்து இதை நம்ம ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ இது பாருங்கள், நல்லா செட் ஆகி வந்துடுச்சு. செட் ஆகி வந்ததும் ஒரு கத்தி வச்சு நம்ம இதை கட் பண்ணி எடுத்தோம்னா நல்லா சூப்பரான ஸ்மூத்தான மைசூர் பாக் வந்து ரெடி ஆகிடுங்க. வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறது இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக வரும் இந்த ஸ்வீட் வந்து. எந்த அளவுக்கு நல்லா இந்த டெக்ஸ்சரே பார்க்குறதுக்கு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.